அப்படியே தெரியல கடலை. ஹாய், நம்ம வந்து மருதமலை கோயிலுக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு எப்படி இந்த கோயில்ல வந்து ஒரு ஐயாயிரம் படிக்கட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பாப்பா ஏறி கீழே இறங்குறதுக்குள்ள மூச்சை பிடிக்க போறோம் எனக்கு தெரிஞ்சு.
இங்க இருந்து யாரும் போய் கஷ்டப்படுறாங்க, இறங்க உருண்டு வந்துடலாம்.
இதோ கோயில் ஆர்ச்சி இறங்கி ஒரு மாதிரியோ ஏழு மணிக்கு ட்ரெயின் பிடிக்கணும் ஞாபகம் இருக்கா?
ஆ அதான் உருண்டதான் சீக்கிரம் ரெண்டே நிமிஷம் தான், அந்த அப்புறம் உருண்டு வந்துடலாம்.
அறுபடை வீடுகளில் ஒரு படை வீடான Maruthamalai Murugan டெம்பிளுக்கு இப்போ வந்து வந்திருக்கோம். இந்த கோயில் வந்து மலை உச்சியில இருக்குது. உங்களுக்கு வாசல் படிக்கிட்ட போயிட்டு உங்களை நான் காமிக்கிறேன். ஓகே, படிக்கட்டு இங்கேருந்து ஆரம்பிக்குது. உள்ள நுழைஞ்ச உடனே முதல்ல என்ன கோயில் இது? பிள்ளையார் கோயில், தான் தோன்றி விநாயகர். அதுலேருந்து இங்கேருந்து தான் படி ஆரம்பம். பாப்பாப்பா இந்த படிலேருந்து மேலமாக போகணும். எத்தனை படி போக போகிறோன்னு தெரியல. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். நம்ம நேரத்துக்கு பிள்ளையார் கரெக்டாக வந்தார். படி ஏறி போயிட்டு இருக்கோம் மருதமலை ஆண்டவனை பார்க்க. பாப்பா சிரிச்ச முகத்தோட அது மாதிரி தான் இருக்கா? நான் உள்ளுக்குள்ள ஹார்ட் பீட்டு படபடா படபடான்னு துடிக்கிறது எனக்கு இங்கே வரைக்கும் கேட்குது. கிட்டத்தட்ட ஒரு எப்படியும் ஒரு ஆறாயிரம் படிக்கு மேலே இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ரொம்ப நேரமாக நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் கோவில் தான் ரீச் பண்ண முடியல. மருதமலை ஆண்டவனை பார்க்கணும்னா போய் தான் ஆகணும். பார்த்தீங்கன்னா தெரியும், மலை மேலே போய்கிட்டு இருக்கோம். மலை உச்சிப்படி கடைசியாக கோயில் பக்கத்துக்கு போனதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. இந்த பார்த்தா உங்களுக்கு விஷுவலாக பாருங்க தெரியும், ஹைட்டில் இருக்கும். ஒரு வழியாக கோயில் மேலே ஏறி வந்துட்டோம். பாப்பா அந்த பக்கம் இருக்கிறா. கோயில் மேலே ஏறி வரதுக்குள்ளே பாப்பாவுக்கு போதும் போதும் நைட்டு. சரி உட்காந்தாச்சு ஒரு வழியா. முருகப்பெருமானையே போற்றி வெற்றிகள் முருகனுக்கு யாராவது இந்த கோயில் வந்து
ஹார்ட் ப்ராப்ளம் மட்டும் இல்லைன்னா பரவாயில்லாம இருந்திருக்கும்.
ம் ஆதி மூலஸ்தானம். இது போக அந்த பக்கம் தான் கோயில் இருக்கு. துணை கொண்டா சகல பயம் தீர்ந்துவா முருகனை கூப்பிட்டு.
அந்த பக்கம் இந்த பக்கம் எரியுதியா என்னன்னு தெரியல பாத்துக்க எனக்கு.
ஒரு வழியாக நம்மளுடைய Maruthamalai Murugan கோவில் டெம்பிள் வந்து சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். உள்ளே வந்து அலோடு கிடையாது. ஸோ அதனால் அதிகமாக எடுக்க முடியல.
போனை யூஸ் பண்ணா புடுங்கிக்கிடுவாங்க.
ஆமாம், ஸோ அதனால் எடுக்க முடியல. ஆனால் வெளியே விஷுவல் உங்களுக்கு காமிக்கணும், செம்மையாக இருக்கும் பார்த்துங்க. கோபுரம், அப்புறம் அந்த மலை உச்சியிலேருந்து கோவில் இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியுதா? ஸோ இங்கே நம்ம வந்து வெளியே கிளம்பலாம் இப்போதைக்கு வந்து.
கை
இதோட மருதமலை ட்ராவல் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கோயில் கோபுரத்துலேருந்து எல்லாமே தெரியும். மொத்த சிட்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்ட்டு. கோயம்புத்தூர் சிட்டி, கோயில் வெளியில் பார்க்கிங். ஓகே, ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ட்ரிப்பு, ஊட்டி, கோயம்புத்தூர், அங்கங்கே பார்த்துட்டு இருக்க
வண்டி ஆன்.
ஆடுன மாதிரி இருந்துச்சா? ஓகே, ஊட்டி, கோயம்புத்தூர், அப்புறம் மருதமலை எல்லா இடத்துக்கும் சுற்றி பார்த்துட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம். இன்னொரு நல்ல விளாக்ல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது ஃப்ளவர்கள் பாலா அண்ட்
ஃப்ளவர் மொய் சார்.
பாய்.